கடவுள் டிவி நேயர்களுக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் இந்த வாரத்தில் வந்து சாரம்னு சொன்னால் காலபுஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்திர செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது ரிஷபத்தில் குரு பகவான் மிதுனத்தில் சூரியன் சுக்ரன் கடகத்தில் புதன் கன்னியில் கேது சனி கும்பத்தில் மீனத்தில் ராகு இது இந்த பாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்துல அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்துல பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார் ராசி பூச நட்சத்திரம் வரலாம் போறார் நாலு ராசி போறார் இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி அதாவது கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவா அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாடிதான் இருக்கு அதுக்கப்புறம் அப்புறம் வந்து துவாதசி வந்து இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி அதாவது பிரதோஷ காலம் வருது சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்க தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை மூடித்து சாப்பிடுறது அப்படின்றது ரொம்ப அமாவாசை வருது அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன் அமாவாசை அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி எண்ணிக்கை ஆஷாட பிரதமர் இந்த வாரத்துல வந்து நாலாம் தேதி எண்ணிக்கை அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாள்ல வர்றது அவமாகம் விசேஷ காரியங்கள்லேருந்து இருந்து தவிர்ப்பான் அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய சரி இந்த வாரத்துல வரக்கூடிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே கன்னியா ராசி துலா ராசி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் காலம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த எட்டாம் இடத்துல சந்திர இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம் சொல்லணும் தவிர வெளியூர் வெளி பிரயாணங்கள் போகாம இருக்கிறது நல்லது தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது அதை தவிர வாயில் ஏதாவது பேசுகிறது அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன்கள் எடுத்து போடுறது தன்னை நம்பி அவர் குடும்பம்னு சொல்றது இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறப்பு ஒருவேளை நீங்க பண்ண வேண்டியதா வந்துவிட்டே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடாது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில அகத்தி ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க அவங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக இந்த வாட்டி துவாதசி வேற வருது அதனால கண்டிப்பா கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ண இப்போ மேஷம் முதல் மீனம் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் மிதுனம் மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதபவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் இந்த வாரம் பார்த்தேனால் உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவானும் சுக்ர பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் மூணு அஞ்சு அதிபதிகள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்க போகிறது ராசிநாதனும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் பணவரவிற்கு த தடங்கள் இருக்கவே இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையிறது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மறைந்திருந்தாலும் சப்தமாதிபதி மறைந்திருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய முயற்சிகளுக்காக கொஞ்சம் செலவுகள் பண்ணுவீங்க சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகான் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் விநாயகரை போய் வழிபட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சில சில பிரச்சனைகள் உங்களுடைய தந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் டேனிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா ஆறாம் அதிபதியும் அவரேன்றதுனால ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலன்றதுனால வேலை செய்து கொண்டு திடீரென்று மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண்ண அதாவது ப்ரமோஷன் கிடைக்கும் அதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் சுபத்துவம் அடைகிறது அது ஒரு பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சி பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வேலை நிமித்தமாக வெளியூர் மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஷார்ட் ட்ரிப் போய்ட்டு வருவீங்க இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு விசா ப்ராசஸிங் ஐ மீன் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாளுக்கு பிஆர் இல்லைன்னா வந்து பர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பாதிபதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது மங்கள யோகம்னு சொல்லக்கூடியது நாளாக வீடு விற்கிறதுக்கு தடங்களாக இருந்தது எல்லாமே வெளியில் போய் நிச்சயமாக வீடு விற்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சந்திரமங்கல யோகத்தினால புதிய வீடு வேறு வாங்குவீங்க ஃப்ளாட் வாங்குவீங்க புதிய லேண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வார்த்தை வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ப பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டே முக்கால் மணி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு அவர் பன்னெண்டாம் இடத்திற்கு போகிறார் குரு சந்திர யோகம் ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் குரு சந்திர யோகம் கஜகேச யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அயன சயன யோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவானும் குடும்பாதிபதியான சந்திர பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம் நல்ல ஒரு சந்தோஷமான கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு தாம்பத்தியமும் அந் நல்ல ஒரு சந்தோஷத்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடம் குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையும் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரர் அதாவது ஆறாம் தேதியிலிருந்து அதாவது நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார் நாலாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சு மணியிலேருந்து ஆறாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்போ வந்து சூரியன் சந்திரன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்குது பன்னெண்டாம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார் ரெண்டாம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார் வீட்டுக்குன்னு அதீதமாக செலவு பண்ணுவீங்க ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கார் ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கார் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும் எந்த ஒரு டேஷனும் வெற்றிகரமாக எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் தொழிலில் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஆறாம் தேதி இரவு பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காலை ஒரு ஒம்போதே கால் மணி வருடம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார் ஏன்னா ஆட்சி பெற்ற சந்திர பகவான் ரெண்டாம் இடத்தில் ராசிநாதனோடு சேர்ந்து பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல மாறுதல்களை செய்வீங்க அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமாகவே இருக்கு நீங்கள் நினைத்தது எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும் ஏன்னா பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி நினைத்தது எல்லாம் வெற்றிகரமாக நினைக்கக்கூடிய காலகட்டம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய எழுத்துனர்கள் அதாவது ப்ரோ ப்ரோ ப்ரோஸ் எழுதுகிறவா நாடக உரை எழுதுகிறவா அதை தவிர வந்து சங்கீத சொல்கிறவா கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாச வாசிக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர கணிதத்திற்கு கணிதம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் பாடன் உள்ள கணிதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்த ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வலர் சந்திர பகவான் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு துளசி மாலை போட்டுவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் ஆகும் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்